ஐயாவை பற்றி சொல்லணும்னா நிறைய பேருக்கு இதை பார்த்தாலே தெரியும். வரவங்க போகிறவங்க சாப்பாடு, அவர் இறந்ததுக்கப்புறமும் சாப்பாடு கிடைக்குது. அது ஒரு பெரிய விஷயந்தான். அப்போ இருக்கிறப்போ அவர் எல்லாருக்கும் நல்லது தான் பண்ணியிருப்பார். இதெல்லாம் நம்ம சொல்கிறதுன்றதை விட எங்கள் அண்ணன் நல்ல ஒரு பாடகர். அவரை பற்றி ஒரு 4 வார்த்தை பாட வச்சிடலாமே.
தன்னை நாடி வந்தவரை கைவிட மாட்டார். தன் மக்களுக்கு பிரச்சனை என்றால் ஒதுங்கிட மாட்டார். வெள்ளை சட்டையில் வந்து நிற்கும் வீர முனீஸ்வரர், வெள்ளை உடையில் வந்து நிற்கும் வீர முனீஸ்வரர், மக்கள் செல்வாக்கில் கேப்டன் தானே கோடீஸ்வரர். தன்னை நாடி வந்தவரை கைவிட மாட்டார். தன் மக்களுக்கு பிரச்சனை என்றால் ஒதுங்கிட மாட்டார். வெள்ளை சட்டையில் வந்து நிற்கும் வீர முனீஸ்வரர், மக்கள் செல்வாக்கில் அண்ணன் தானே கோடீஸ்வரர். அவருடைய மூச்சு காத்து பட்டா மழை வரும். கேப்டன் மேடை பேச்சு கேட்டு பாரு சிங்கம் பலம் வரும். அன்பான அவரு வார்த்தை நிம்மதி தரும். கேப்டன் முகத்தை பார்த்தா அந்த கடவுள் கூட தேமுதிக கட்சியில சேரும். நாணயத்தின் நான்கு முகம் சிங்கமும் அவரே. கேப்டனுக்காக உயிரை கொடுக்கும் தொண்டர்கள் பலரே. கேப்டன் ஐயாவோட மனசு தானே பசும் பாலோட கலரு. அவர் இமயமலையில் ஓங்கி நிற்கும் எவரெஸ்ட் டவரு.
ரொம்ப thanks.